ஜெயில இருந்து அவர் வரும்போது மக்களால வர அந்த ஆரவாரம் ஆர்ப்பாட்டம் அதெல்லாம் பார்க்கும்போது என்ன சுதந்திர தியாகியாப்பா அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எல்லாருக்குமே இருந்துச்சு அந்த இடத்துல. கிட்டத்தட்ட ஆறரை ஏழு வருஷமா இந்த கேஸ் நடந்தது. இந்த யுவராஜ் இருக்காரு இல்லையா, அவர் வந்து சங்ககிரி தீரன் சின்னமலை கவுண்டர் பேரவையின் நிறுவனர். ஆக்சுவலி என்னமோ தன்னுடைய இனத்தை காப்பாத்திட்டதாகவும் தன்னுடைய மக்களுக்காக தான் பெரிய விஷயத்தை செஞ்சுட்டதாகவும் அப்படிதான் மக்களும் இன்னும் நினைச்சிட்டு இருக்காங்க. தலித் சமூகத்தை சார்ந்த மாணவன் என்பதாலேயே இந்த விஷயம் நடந்ததுன்றது தான் இங்க பெரிய ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயமா இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. இப்போ இவருக்கு மூணு ஆயுள் தண்டனை பிளஸ் சாகும் வரை சிறை தான். ஒன்று கொலைக்காக ஆயுள் தண்டனை, இன்னொன்னு ஜாதி வன்கொடுமைக்கான ஆயுள் தண்டனை, மூணாவது ஆதாரங்களை அழித்தல். இதுக்கும் சேர்த்து மூணு பிரிவின் கீழ் இவருக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. கோகுல்ராஜ் வந்து சுவாதி அப்படிங்கிற ஒரு பொண்ணுகிட்ட, அவங்க இவங்க சமூகத்தை சார்ந்த பெண் என்பதால், நான் அந்த அர்த்தநாதீஸ்வரர் கோயில்ல சொன்னேன் இல்லையா, அந்த கோயிலில் நின்று பேசிட்டு இருந்ததாக சொல்லப்படுது. நூத்தி பதினாறு பேர் விசாரணைக்கு உட்படுத்தினாங்க. அதாவது கோகுல்ராஜ் எழுதி வச்சு நான் தற்கொலை பண்ணிக்க போறேன்னு ஒரு வீடியோ போட்டுட்டு தானே அந்த பையன் செத்து போயிருக்கான், நான் எப்படி இதுக்கு பொறுப்பாவேன் அப்படின்னு. பட் அவர் சிக்கினதே அந்த டெக்னாலஜில தான். இல்லைங்க, அதுக்காக நீங்க என்ன கொலைலாம் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்கும்போது, என்னுடைய இனத்துக்கு, என்னுடைய சமூகத்துக்கு, என்னுடைய ஜாதிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது நான் என்ன வேணா செய்வேன், எவ்வளவு தூரம் வேணா இறங்குவேன். அப்போ which means we can correlate this. ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி தான் அந்த சூசைடல் நோட்டும் அங்கே எழுத வச்சிருக்காங்க, வீடியோவும் ஃபோர்ஸ் பண்ணி தான் எடுக்க வச்சிருக்காங்க அதில்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அட்வொகேட் பிரியதர்ஷினி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கோகுல்ராஜ் கொலை வழக்கு சம்பந்தமாக அதன் குற்றவாளியாக இருக்கக்கூடிய யுவராஜ் அவர்களுக்கு சாகும் வரை வந்து ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. இப்போ தற்போது பெயிலில் வந்து அவர் பண்ண சம்பவங்கள்லாம் வந்து மீண்டும் ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா மாறி இருக்கு. முதல்ல கோகுல்ராஜ் அவர்களுடைய அந்த வழக்கு, கோகுல்ராஜ் அவர்கள் எப்படி கொல்லப்பட்டார், எதற்காக கொல்லப்பட்டார், அவருடைய வழக்கின் பின்னணி என்ன அப்படின்றத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
சொன்ன மாதிரி இது அப்புறம் இப்போ அவர் பரோலில் வந்ததோட ஒரு விளைவு தான். ஏன்னா ஜெயிலில் இருந்து அவர் வரும்போது வர அந்த மக்களால் வர அந்த ஆரவாரம் ஆர்ப்பாட்டம் அதெல்லாம் பார்க்கும்போது என்ன சுதந்திர தியாகியாப்பா அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எல்லாருக்குமே இருந்துச்சு அந்த இடத்துல. ஒரு சுதந்திர தா தியாகி கூட அந்த இடத்துல போய் யாரும் நிற்க மாட்டாங்க, பாவம் அவங்களே வெளில வந்து அவங்களே வீட்டுக்கு போயிடணும், அந்த மாதிரி தான் இருக்கும் அந்த இடத்துல. ஏன்னா போடுற விஷயமாகட்டும், அந்த மாலையாகட்டும், எல்லாரும் ஃபேஸ்லேயும் இருக்க அந்த சிரிப்பாகட்டும். இன்னொன்று நம்ம இதில் இந்த இப்போ நமக்கு நிறைய வைரல் ஆகிட்டு இருக்கிறதுனால திரும்ப எல்லாரும் போய் பார்க்கலாம். முன்னாடி வீடியோஸ் எல்லாமே வருது. புதிய தலைமுறைக்கு வந்துட்டு அப்போ இருந்து அவர் வந்து கார்த்திகை செல்வனையும் அப்போ ஒரு விட்னஸாக அதில் சேர்த்திருந்தாங்க. அவர் ஆங்கரா இருந்ததுனால, ஏன்னா அதுல தான் அவர் உளறிருப்பார்.
ஓகே
எப்படி இவர் மாட்டினாருன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். அகைன் அப்போவே டெக்னாலஜியால தான் இவர் மாட்டியிருக்காரு.
ஓகே
ஏன்னா பதினஞ்சுல நடந்த இன்சிடென்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஜட்மெண்ட் வந்தது. கிட்டத்தட்ட ஆறரை ஏழு வருஷமா இந்த கேஸ் நடந்தது. நூத்தி பதினாறு பேர் விசாரணைக்கு உட்படுத்தினாங்க இந்த கேஸ்ல, பதினாறு பேர்.
நூத்தி பதினான்கு பேர். ஓகே.
அது மட்டும் இல்லாமல் இந்த கன்சர்ன் அந்த பொண்ணு அந்த சுவாதி வந்து ஹாஸ்டல் விட்னஸாகவும் நம்மளால வந்து பார்க்க மாறினதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஏன்னா விஷயத்தை வந்து முன்னுக்கு பிறனா வந்து பிறல் சாட்சியாகவும் அந்த இடத்துல மாறி இருந்தாங்க. அதுக்கு அவங்க மேல கண்டெம்ப்ட்ஸ் ஆஃப் கோர்ட் ஆக்ட் கீழே கோர்ட் வந்து நடவடிக்கையும் எடுக்க சொல்லியிருந்தது அந்த இடத்துல. ஸோ இதெல்லாமே ரொம்ப இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சென்சிட்டிவா, ரொம்ப கான்ட்ரவர்சி பாயிண்ட்ல நிறைய கான்ட்ரடிக்டரியா ஆக்கப்பட்ட ஒரு விஷயங்கள் தான் ஃபைனலாக ஜட்ஜ்மெண்ட் வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த முதல்ல உறுதிப்படுத்தப்பட்ட அந்த ஆயுள் தண்டனை திரும்ப ஹைகோர்ட்லயும் உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. இனிமே அவர் போகணும்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் போகணும், அப்பீல் ஒண்ணு. ரெண்டாவது, இப்போ அவர் பரோல்ல வந்ததும் சுப்ரீம் கோர்ட்டுல தான் ரெண்டு நாள் பரோல்ல வந்திருக்காரு. எதுக்காக அப்படின்னா தன்னுடைய பெண்ணினுடைய மஞ்சள் நீருக்காக வந்திருக்காரு. வந்தவர் வந்துட்டு எப்படி சொல்றது, ஒரு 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 பெரிய விஷயமா ஏதோ உள்ள போயிட்டு வாங்க எங்க மக்களை காப்பாத்திட்டு வந்திருக்கீங்க நீங்க, உங்களை தேவையில்லாம ஐயோ உள்ள புடிச்சு போட்டாங்களே அப்படின்ற அளவுக்கு இங்க விழா எடுத்து கொண்டாடினதை வந்துட்டு நம்மளால பார்க்க முடிஞ்ச ஒரு விஷயமா இருக்கு.
இல்ல போட்டோ எடுக்கணும், நான் எல்லாரு கூடயும் போட்டோ எடுக்கணும்னு ஆசை தான், அதனால என்னால எடுக்க முடியல அப்படின்னு வேற சொல்லியிருக்காரு.
போட்டு எனக்கு எவ்வளோ ஒரு விஷயம் இது, இது அதான் எனக்கு புரியல இது எந்த அளவுக்குன்றது.
ம்.
சரி, இதெல்லாம் எப்படி பார்க்கலாம்னா, ஒன்று இன்னும் அவங்களால அந்த ரியலைசிங் பாயிண்ட் கிடையாது. ஐயோ நம்மளால ஒரு உயிர் போயிடுச்சே அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இங்கே அவங்க யோசிக்கிற மாதிரியே கிடையாது. என்னமோ தன்னுடைய இனத்தை காப்பாத்திட்டதாகவும் தன்னுடைய மக்களுக்காக தான் பெரிய விஷயத்தை செஞ்சுட்டதாகவும் அப்படிதான் மக்களும் இன்னும் நினைச்சிட்டு இருக்காங்க. அதுதான் ரத்தத்திலே ஊறின ஜாதி வெறி அப்படின்ற விஷயமா இங்க இருந்துட்டு இருக்கு. ஓகே, ஏன்னா இதுவும் திரும்ப அந்த கோகுல்ராஜ் அப்படிங்கிற மாணவன் வந்து அப்போ இருபத்தி ஒரு வயசு, தலித் சமூகத்தை சார்ந்த மாணவன் என்பதாலேயே இந்த விஷயம் நடந்ததுன்றதுதான் இங்க பெரிய என்ன சொல்றது, ரொம்ப கஷ்டத்துக்குரிய ஒரு விஷயம், ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயமா இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு.
ம்.
இது எப்படி ஆகும்னா, இப்ப எல்லாருக்கும் ஒரு தப்பான எக்ஸாம்பிள் தானே செட் பண்ணும். இப்போ யாருக்குமே பயம் இருக்காது. இப்போ இந்த இடத்துல என்ன ஆகுது, சரி இங்க இப்ப என்னன்னா போட்டிருக்க செக்ஷன்லாம் பாத்தீங்கன்னா பா இன்னும் இந்த மனுஷன் வந்துட்டு காலத்துக்கும் உள்ளன்றது முடிவாயிடுச்சு அந்த இடத்துல. ஏன்னா ஒரு அஞ்சு பேருக்கு மட்டும், சில பேருக்கு மட்டும் அஞ்சு வருஷம் தண்டனையா மாற்றப்பட்டது, மற்றவங்க எல்லாருக்கும் ஐ மீன் ஆயுள் தண்டனைன்னு சொல்லப்பட்டது. இவருக்கு ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல மூன்று ஆயுள் தண்டனைகள் இங்க கொடுக்கப்பட்டது. அது எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு கொலைக்காக ஆயுள் தண்டனை, இன்னொன்னு ஜாதி வன்கொடுமைக்கான ஆயுள் தண்டனை, மூணாவது ஆதாரங்களை அழித்தல்.
ம்.
இதுக்கும் சேர்த்து மூணு பிரிவின் கீழ் இவருக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. இல்ல இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கலாம், ஒரு ஆயுள் தண்டனைன்னு வச்சுக்கோங்களேன், அது பத்து வருஷம் பன்னெண்டு பதினாலு வருஷம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இருக்கு அப்படின்னா அந்த அரசுக்கு, அது எந்த மாநிலத்திற்கோ அந்த மாநில அரசுக்கு ஒரு ஒரு என்ன சொல்ல ப்ரிவிலேஜ் இருக்கு அந்த இடத்துல. என்ன ப்ரிவிலேஜ் இருக்கு அப்படின்னா, பத்து வருஷம் அந்த கன்சர்ன் பர்சன் வந்துட்டு ஜெயிலில் இருந்துட்டாங்கன்னா, பத்து வருஷம் தாண்டிட்டாங்கன்னா நன்னடத்தையின் காரணமாக அவர்கள் விடுவிக்கப்படலாம். பட் அதுவும் இங்க யுவராஜ் விஷயத்துல நடக்க போறது கிடையாது.
ம்.
ஏன் அப்படின்னா மூணு ஆயுள் தண்டனை பண்ண விஷயம் வந்து ஜாதிய வன்கொடுமை கொலை. அந்த கொலைலாம் எப்படி இருந்தீங்கன்னா தலை தலை உடல் தனியாக துண்டிக்கப்பட்ட நிலையில, அது மட்டும் இல்லாமல் நாக்கும் துண்டிக்கப்பட்டிருந்தது அந்த இடத்துல. இது வந்து இவங்க எப்படின்னா ஒரு ஆக்சிடென்டா மாத்தலாம்னு ட்ரை பண்ணாங்க அந்த இடத்துல. எப்படி நீங்க போய் கரெக்டா தலை தண்டவாளத்துல வச்சு தலையை வச்சு படுத்துட்டோம்னா ட்ரெயின் வந்து மேலே ஏறிடுச்சுன்னு சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி மாற்றப்பட படலான்னு நினைச்ச ஒரு கேஸ் தான். பட் அந்த மாதிரி மாற்றப்படலை. அது ஒன்று.
ம்.
ரெண்டாவது என்ன இதில் பார்த்தோம் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி செக்ஷன்ஸும் இதில் ஐபிசி செக்ஷன்ஸ் அப்போ போடப்பட்டது. ஏன்னா அப்போ இருந்தது இந்தியன் பீனல் கோட். அது மட்டும் இல்லாமல் இங்கே இன்னொன்று என்னன்னா schedule caste and schedule tribes ஆக்டும் இங்கே போடப்பட்டிருந்தது. அதாவது ப்ரிவென்ஷன் ஆஃப் அட்ராசிட்டிஸ் ஆக்டும் இங்கே போடப்பட்டிருந்தது. என்னென்ன செக்ஷன்னா, முதல்ல செக்ஷன் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினேழு பேர் முதல்ல குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டாங்க. அதில் ரெண்டு பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. அதாவது பள்ளிப்பாளையத்தில் அரெஸ்ட் பண்ணப்பட்ட ரெண்டு பர்சன் சந்திரசேகர், ஜோதிமணி, அவங்க ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க.
ம்.
அப்புறம் பதினஞ்சு பேர்ல அஞ்சு பேர் விடுவிக்கப்பட்டாங்க. மிச்சம் இருக்க பத்து பேரும் குற்றவாளிகள் அப்படின்னு இங்க சொல்லப்பட்ட ஒரு விஷயம். அந்த அஞ்சு பேர் விடுவிக்கப்பட்டாங்க இல்லையா, அதை எதிர்த்து இங்க கோகுல்ராஜோட அம்மா சித்ரா அவர்கள் வந்து மேல்முறையீடு போனாங்க. பட் அந்த பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த அஞ்சு பேருக்கு சாதகமான எவிடன்ஸ் இல்லை, ஐ மீன் அவங்க தான் குற்றவாளின்னு சொல்றதுக்கான எவிடன்ஸ் இல்லை அப்படிங்கிற பேர்ல இது பண்ணிட்டாங்க.
ம்.
பண்ணிட்டு அந்த பத்து பேர் யார் யார் அப்படின்னா, சொன்ன மாதிரி முதல் குற்றவாளி ஏ ஒன் யுவராஜ், அதுக்கப்புறம் அருண் குமார், சதீஷ்குமார், ரகு, ரஞ்சித், செல்வராஜ், சந்திரசேகர், பிரபு, கிரிதர், இவங்க தான் அந்த பத்து பேர் ஃபைனலைஸ் ஃபைனலாக கொண்டு வந்த பத்து பேர் இருக்காங்க இதுல.
ம், ம், ம்.
ஸோ செக்ஷன்ஸ் நம்ம சொன்ன மாதிரி section one twenty B criminal conspiracy, அதாவது கூட்டாக சேர்ந்து ஒரு சதி திட்டம் தீட்டி ஒரு விஷயத்தை பண்றதுக்கான இது. இதுக்கு நம்ம இங்க பனிஷ்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா three years plus five thousand or both. அது அடுத்த செக்ஷன் பார்த்தோம்னா section three nought two of I P C murder, அதுக்கு வந்து நம்ம பார்த்துருக்கோம். To the maximum of depends with the thing வந்து பத்து இருபது ஆர் லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட், சில கேசஸ்ல டெத் பெனால்ட்டி வரைக்குமே அங்கே கொடுக்கப்படலாம்.
ம்.
அடுத்தது பார்த்தோம்னா section three sixty four of I P C, இதுக்கு வந்து பனிஷ்மெண்ட் பார்த்தோம்னா அதே மூணு வருஷம் ஃபைன் ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஆர் போத். இது என்ன அப்படின்னா ஒருத்தவங்களை கிட்னாப் பண்ணி கொண்டு போய் கொலை பண்றதுக்கான செக்ஷன். இங்க அந்த நான் சொல்றேன், இங்க வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கோகுல்ராஜை வந்துட்டு கோவில் அர்த்தநாதீஸ்வரர் கோவில்ல இருந்து கூட்டிட்டு போய் தான் அவர் ரொம்ப சித்திரவதை பண்ணி தான் அவரை கொலை பண்ணி தான் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
ம்.
இன்னொரு செக்ஷன் இங்க வந்து section two one two of I P C and section two one six of I P C. இதுல வந்து one year one year one year தனித்தனியாக five thousand five thousand fine. இது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அதாவது கொலை பண்ணுறதுக்காகவே வெளியாட்களை வந்து ஹார்பரிங்னு சொல்லுவோம், அவங்கள கூட்டிகிட்டு வராங்க இல்லையா, கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து அவங்களை கொலை பண்ண வைக்கிறாங்க இல்லையா, அதுக்கான செக்ஷன்ஸ் இது. ப்ளஸ் ஆல்ரெடி கஸ்டடியிலேருந்து வெளியே வந்த பர்சன்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களையும் கூப்பிட்டு வந்து இது வந்து கொலை செய்யக்கூடியதுக்கான விஷயம். ஸோ இந்த செக்ஷன்ஸ் எல்லாமே நமக்கு பார்த்தாலே தெரியும். இது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி schedule caste and schedule tribe prevention of atrocity ஆக்ட்லையும் இங்கே வந்து section three clause section three clause two clause V of V இது செக்ஷன் போட்டிருக்காங்க. இது எல்லாமே ஏன்னா அவர் வந்து தலித் சமூகத்தை சார்ந்தவர் அப்படிங்கிறதுனால இது எல்லாமே நமக்கு செக்ஷன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக போடப்பட்டாச்சு இந்த விஷயத்துல. இருந்தும் சி பரோல் அப்படிங்கிறது பார்த்தோன்னா ஏதோ ஒரு எமர்ஜென்சி கேசஸ்ல கொடுப்பாங்க, ஒரு நாளோ ரெண்டு நாளோ அந்த மாதிரி விஷயங்கள். வீட்டில் யாராவது ஒரு வயசானவங்க இறந்துட்டாங்களோ, இல்லை ஏதாவது ஒரு நல்லது நடக்கும் போதோ, இல்லை ஏதாவது ஒன்று சொன்ன மாதிரி அவங்க பொண்ணு பையனுக்கு கல்யாணம், இல்லை அவங்க அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை அவங்க இறந்துட்டாங்க, இல்லை குடும்பத்தை சா எந்த நல்லது கெட்டதுக்காக இருந்தாலும் அப்படி நம்ம சொல்லலாம் சிம்பிளாக பரோல்ன்ற ஒரு கான்செப்ட் இருக்கலாம். பட் இவர் என்னன்னா மீண்டும் சந்திப்போன்ற ரேஞ்சில் எல்லாம் திரும்ப இவர் வந்துட்டு சொன்னதை நம்மளால பார்க்க முடிஞ்சுது.
ம்.
இன்னொன்று அந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்தவர்களையும் நம்மளால பார்க்க முடிஞ்ச விஷயம், நிறைய ரவுடிகளும் வந்திருந்தாங்க, அரசியலை சார்ந்தவர்களும் அந்த இடத்துல வந்திருந்ததையும் நம்மளால பார்க்க முடிஞ்ச ஒரு விஷயமா இருக்கு அங்க.
Okay ma'am. இந்த கோகுல்ராஜ் அவர்களை வந்து கொலை செய்தார் இல்லையா, அதுக்கான காரணம் என்ன?
ம் ம்
இவர் எப்படி இந்த வழக்குல வந்து குற்றவாளி அப்படின்னு பார்க்கப்பட்டாரு? இவர் குற்றவாளிங்கிறதுக்கான ஆதாரங்கள் எப்படி கிடைச்சது?
ம்
இவர் எந்த வகையில ஆதாரங்களை அழிக்க முற்பட்டார்? ஏன்னா அதுக்கு அது அதுக்கு அடிப்படையிலும் அவர் மேல வழக்குகள் இருக்கு.
ஆமா ஆமா இருக்கு. ம் ஏன்னா இப்போ இவருக்கு மூணு ஆயுள் தண்டனை பிளஸ் சாகும் வரை சிறை தான் அந்த இடத்துல.
ஸோ இதெல்லாம் பத்தி சொல்லுங்க மேம். ஆமா.
ஓகே, அப்படி இருக்கும்போது ஹைகோர்ட்ல முடிஞ்சாச்சு.
ஆ.
இப்போ அடுத்தது இருக்கிறது சுப்ரீம் கோர்ட்டு, அப்புறம் ரிவ்யூ ரிவிஷன் கான்செப்ட், அப்புறம் கருணை மனு, அதெல்லாம் அடுத்தடுத்த கான்செப்ட் வரல. அந்த நம்பிக்கை ஏதாவது அவருக்கு இருக்கோ என்னமோ தெரியல. அந்த நம்பிக்கை வந்துட்டு அது பெரிய கொஸ்டின் மார்க்கான ஒரு விஷயம் தான்.
இந்த சம்பவத்துக்கு அப்புறம் இன்னும் அது பெரிய கொஸ்டின் மார்க் தான்.
பெரிய கொஸ்டின் மார்க் தான். அது என்ன ஒரு ரெண்டு நாள் பரவாயில்ல வந்துட்டு போனாலும் இவன் இந்த ஆட்டம் ஆடுறான், இவனை மொத்தமாக வெளியே விட்டா அவ்வளோதான்ற மாதிரி இருக்குல்ல இப்போ ஆக்சுவலி.
ஓகே, ஓகே.
அதுதான். ஏன்னா இப்போ இவர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன் இது திரும்ப ஜாதி ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்கப்படுதுன்னா, இந்த யுவராஜ் இருக்கார் இல்லையா, அவர் வந்து சங்ககிரி தீரன் சின்னமலை கவுண்டர் பேரவையின் நிறுவனர் ஆக்சுவலி இவர் அப்படின்னு அந்த இடத்துல சொல்லப்படுது. ஓகே, ஏன்னா அதாவது ஜாதியை சார்ந்த ஒரு விஷயம், அதுலேயே பேர் வந்துருது நமக்கு. ஓகே, இங்கே வந்துட்டு என்னன்னா சொன்ன மாதிரி இந்த சம்பவம் வந்து ஜூன் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நடக்கக்கூடிய ஒரு சம்பவம்.
ம், ம், ம்.
இப்போ இவர் இருக்கார் இல்லையா, கோகுல்ராஜ் இருக்கார் இல்லையா, அவர் வந்து என்னன்னா அன்னைக்கு நான் காலேஜ் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனதாகவும் இரவு முழுக்க வீடு திரும்பல, மறுநாள் காலையில போய் பார்க்கும்போது தான் தண்டவாளத்துல வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது அவங்களால உணர முடிஞ்சுது. அப்பதான் இங்க என்ன இருக்கு அப்படின்னா, கோகுல்ராஜ் வந்து சுவாதி அப்படிங்கிற ஒரு பொண்ணுகிட்ட, அவங்க இவங்க சமூகத்தை சார்ந்த பெண் என்பதால் கோயிலில் நின்று அந்த அர்த்தநாதீஸ்வரர் கோயில்ல சொன்னேன் இல்லையா, அந்த கோயிலில் நின்று பேசிட்டு இருந்ததாக சொல்லப்படுது.
ம், ம், ம்.
இல்லை இன்னொரு விஷயம் என்ன நமக்கு தெளிவா வரலன்னா, இவர்கள் நண்பர்கள்னு சொல்லப்படுது, காதலர்கள்னும் சொல்லப்படுது. இன்னொரு விஷயம், கலைச்செல்வன் இருக்கார் இல்லையா, அதாவது கோகுல்ராஜோட அண்ணன், அவரு இங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல எங்க அப்பா வந்து சிறு வயதிலே இறந்துட்டாரு, அம்மா மட்டும் தான் எங்க ரெண்டு பேரையும் கஷ்டப்பட்டு படிக்க வச்சுட்டு இருக்காங்க, என் தம்பியோடைய ஃபோன் வந்து பழுதானதுனால அதை சரி பண்றதுக்காக சுவாதி கிட்ட ஆயிரம் ரூபாய் கடன் வாங்கியிருந்தாங்க, கேட்க போயிருந்தாங்க, அதை கொடுக்கறதுக்காக போனப்பதான் இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லிடுறான் சொல்றான்.
சுவாதி வந்து இவ கூட படிக்கிறவங்க அந்த மாதிரியோ?
கூட படிக்கிறவங்க ஒரே கல்லூரி. ஏன்னா இவங்க வந்து இங்க என்ன பாத்தீங்கன்னா ஓமலூர்ல இருக்க ஒரு பொறியியல் பட் கல்லூரியில வந்து திருச்செங்கோடு இருக்க ஒரு பொறியியல் கல்லூரியில படிச்சுட்டு இருந்த ஒரு பர்சன் தான், ரெண்டு பேரும் கிளாஸ்மேட்ஸ் அந்த இடத்துல.
Okay, okay.
Okay, இவங்க இந்த மாதிரி கோயில்ல இருக்கிறத பார்க்க முடியுது. பார்த்தப்போ அங்க யுவராஜ் வந்துட்டு அந்த பெண்ணை சுவாத்தியை வந்துட்டு கூட வந்து இருவர் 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 கூட சேர்த்து அனுப்பி விட்டுட்டு, நீ வீட்டுக்கு போன்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டு அங்கேருந்து யுவராஜை கூட்டிட்டு போய் தான் இந்த மாதிரி பல வன்கொடுமைகள் பண்ணி தான் அவரை வந்து கொலை பண்ணதாகவும் இந்த இடத்துல ஒரு விஷயம். இதுதான் ஃபைனலாக வந்து நமக்கு ஸ்டேட்மெண்ட். ஓகே, இதுக்கு முன்னாடி என்னென்ன நடந்தது அப்படின்னா, இந்த கேஸ்ல நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஆறுல இருந்து ஏழு வருஷம் இந்த கேஸ் போனது. நூத்தி பதினாறு பேர் விசாரணைக்கு உட்படுத்தினாங்க. அப்போ பிப்ரவரி ஒன்பது வந்து ஃபைனல் விசாரணை முடிஞ்சு மார்ச் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நமக்கு இந்த வந்த தீர்ப்பு வந்து நம்மளால பார்க்க முடிஞ்ச ஒரு விஷயமா இருக்கு இங்க. அது மட்டும் இல்லாமல் இங்க என்னன்னா, லோவர் கோர்ட்ல இருக்க வேண்டாம்னு சொல்லி அவங்க அம்மா சித்ரா அவங்க போட்ட பெட்டிஷனின் பேரில் அந்த அமர்வு நீதிமன்றத்துல இருந்து மாற்றப்பட்டு மதுரை ஸ்பெஷல் கோர்ட் இருக்குல்ல, வன்கொடுமை கோர்ட், அந்த கோர்ட்டுக்கு இது வந்து மாற்றப்பட்டது. ஜட்ஜ் வந்து சம்பத்குமார் அங்க. இது மாற்றப்பட்டதனோட விளைவு தான் நமக்கு இந்த மாதிரி ஒரு ஜட்மெண்ட் எல்லாம் வந்தது பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு நடுவுல ஒரு ஒரு மாதிரி விபரீதம் இல்லை நடந்தது என்ன அப்படின்னா, இந்த கேஸை விசாரிச்சுட்டு இருந்த டிஎஸ்பி விஷ்ணுபிரியா அவர்கள் தற்கொலை செய்து கொண்டது ஒரு விஷயம்.
ம், ம், ம்.
அந்த ஒரு ஆடியோ ரொம்ப பரபரப்பாக அங்கே போச்சு. இப்பயும் நமக்கு போனாலே அந்த ஆடியோஸ் எல்லாமே வரும். செவன் இயர்ஸ் பிஃபோர் எல்லா நியூஸ் சேனலையும் நம்மளால பார்க்க முடியும். யுவராஜும் விஷ்ணு பிரியா அவங்களும் பேசிக்கிட்ட ஒரு ஆடியோ வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சது. என்ன அப்படின்னா, இவங்க வந்து லிட்டரலி அவங்க கெஞ்சுற மாதிரி இருக்கும் அந்த ஆடியோல வந்து, சரண்டர் ஆயிரு சரண்டர் ஆயிருங்க, இந்த மாதிரி ஒரு பக்கம் பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இருக்கு, மக்கள் ஒரு பக்கம் போராட்டத்தை கையில எடுத்துட்டாங்க, ஒரு பக்கம் உயர் அதிகாரிகளோட ப்ரெஷர் இருக்கு வந்து அப்படின்ற மாதிரி ஒண்ணு. ஸோ இந்த எல்லா ப்ரெஷரும் தாங்க முடியாமல் இவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்றத விஷயமா இருக்கு. ஆனா இது சந்தேக மரணம் அப்படின்னு சொல்லி கோகுல்ராஜ் அவர்கள் வழக்கை வந்து இங்க லோக்கல் காவல்துறையிலிருந்து சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. விஷ்ணுபிரியா அவர்களோட அந்த தற்கொலைன்னு சொல்லப்பட்ட ஒரு விஷயம் சிபிஐக்கு மாற்றப்பட்ட ஒரு விஷயம். இன்னைய தேதி வரைக்கும் அது என்னாச்சுன்னு நமக்கு தெரியல. இதுக்கான ஒரு விஷயம் வந்தது, அது என்னாச்சுன்னு நமக்கு தெரியல அந்த இடத்துல.
ஓகே.
ஒண்ணு. இது அடுத்தது அப்படியே பார்க்கும்போது என்னாச்சு அப்படின்னா, போயிட்டே இருக்கும் போது கடைசியா எப்போ யுவராஜ் வந்து சரண்டர் ஆனார் அப்படின்னா அக்டோபர் பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சரண்டர் ஆனதை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா கிட்டத்தட்ட நூத்தி ஏழு நாள் அப்ஸ்டாண்டுக்கு அப்புறம் வந்து தான் இந்த பர்சன் வந்து இங்க சரண்டர் ஆன ஒரு விஷயம் இருக்கு ஃபைனலா.
இவர் தான் இந்த கொலையை பண்ணாரு அப்படின்றதுக்கான ஆதாரங்கள் என்னென்ன? அதே மாதிரி இவரு அந்த ஆதாரங்களை எப்படி கலைக்க முற்பட்டாரு, அதை பத்தி சொல்லுங்க மேம்.
ம் இதுல இன்னொன்னு சொல்லியிருப்பாரு. இப்போ மோகன் அவர்கள் தான் வாதாடி இருப்பாரு இங்க வந்து பாதிக்கப்பட்ட இவங்களுக்காக. ஓகே, வாதம் அவர் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, எதுவுமே சரியான முறையில் அரசிடம் இருந்து கொடுக்கல அப்படின்றது.
ம்.
ஏன்னா ஃபர்ஸ்ட் ஒரு அட்வொகேட் இது பண்ணாங்க, அப்புறம் ஸ்பெஷல் அட்வொகேட் இதில் அப்பாயிண்ட் பண்ணப்பட்டாங்க. ஏன்னா அரசு தரப்பு வ- வழக்கறிஞர் ஒழுங்காக வாதாடல அப்படிங்கிறதுக்காக வந்தவர் அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, எனக்கு இது வரைக்கும் என்னை அப்பாயிண்ட் பண்ணதுக்கு ஒரு ரூபா எனக்கு எதுவுமே சார்ஜஸாக கொடுக்கல, எல்லாமே என்னோட கை காசு போட்டு தான் நான் இது பண்ணேன். இன்னொன்று, அந்த சுவாதிக்கு வந்து ப்ராப்பராக காவல்துறை தரப்புலேருந்து பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருந்தால் அந்த சுவாதி வந்து பிறல் சாட்சியாக மாறி இருக்க மாட்டார் அப்படின்ற ஒரு விஷயமும் இவர் இந்த இடத்துல சொல்லியிருந்தாரு. இன்னொன்று, இதெல்லாம் தாண்டி ஆஹ் இதுல ரெண்டு நான் சொன்ன மாதிரி டெக்னாலஜி ஆக்சுவலி, ஏன்னா பிஎம் ரிப்போர்ட்ல தான் நமக்கு தெரிய வந்த விஷயமே என்னன்னா, இந்த மாதிரி இது கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறது. ஃபர்ஸ்ட் அது ரெக்கவர் பண்ணும்போது ஒரு ஆக்சிடென்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தான் அது இருந்தது, ட்ரெயின் ஆக்சிடென்ட்.
ம் ம் ம்
அப்புறம் ரெக்கவரி பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் நாக்கு துண்டிக்கப்பட்டு பல காயங்கள், தலை துண்டிக்கப்பட்டு இந்த விஷயம் எல்லாமே இதுக்கப்புறம் தான் தெரிய வந்தது. அவங்களோட அம்மாவும் சித்ராவும் தொடர்ந்து தொடர்ந்து இதுல போராடி தான் இந்த நிலைமைக்கு இங்க வந்து கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. சொன்ன மாதிரி இதுல அவர் இதுல அவர் பண்ண பெரிய தப்பு என்ன அப்படின்னா, அவர் அப்ஸ்கேண்டா இருந்தார் இல்லையா, கோ இவர் யுவராஜ். அப்போ என்ன பண்ணியாச்சு அப்படின்னா, அந்த நான் சொன்னேன் கார்த்திகை செல்வனையும் ஒன் ஆஃப் the விட்னஸாக உள்ள போட்டாங்கன்னு சொல்லி அவர் உட்காந்து அங்கே வீடியோ கான்ஃபரன்சிங்ல உட்காந்து அவர் ப்ரூவ் பண்ண try- எல்லா மீடியாலையும் வராரு. அப்போ பேச ட்ரை பண்றாரு அவர், நான் குற்றவாளி இல்லைங்க, நான் நிரபராதிங்க, நான் எங்க பண்ணணும் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு இல்லையா. ஏன் அதை அவர் சொன்னாருன்னா, ஏங்க அது வந்து ஒரு ரெண்டு பக்கத்துக்கு வந்து சூசைடல் நோட் எழுதி வச்சுட்டு, அதாவது கோகுல்ராஜ் எழுதி வச்சுட்டு நான் தற்கொலை பண்ணிக்க போறேன்னு ஒரு வீடியோ போட்டுட்டு தானே அந்த பையன் செத்து போயிருக்கான், நான் எப்படி இதுக்கு பொறுப்பாவேன் அப்படின்னு. பட் அவர் சிக்கினதே இந்த டெக்னாலஜியில் தான். ஒன்று CCTV ஃபுட்டேஜ், அந்த கோவிலில் இருக்க CCTV ஃபுட்டேஜ், அது வந்துட்டு சுவாத்தியும் கூட நின்று பேசுறதையும் பார்க்க முடிஞ்சது.
ம்
ஏன்னா சுவாதி வந்து பிறல் சாட்சியா அங்கே மாறினதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு கட்டத்துல ஜட்ஜு கேட்கும்போது அது நானா இல்லையான்னு எனக்கே தெரிலன்னு தெரிலன்னு சொல்லப்பட்டதாகவும் இங்க சொல்லுதாங்க.
ஓகே.
அது நீதானம்மா அப்படின்னா நான் இல்லைங்க, அது நானா இல்லையானே எனக்கு தெரிலங்க.
ம்
ஏன்னா ஸ்டேட்மெண்ட்ல அவங்க ஒத்துட்டு இருக்காங்க, கோர்ட்டுக்கு வரும்போது மாத்தி பேசுறாங்க. அதனால லோவர் கோர்ட்லயும் அதான் நடந்தது, ஹை கோர்ட்லயும் அதான் நடந்தது. ஸோ அதனால வந்து அவங்கள வந்து அப்படியே விட்டுரு விட்டுறல இந்த இடத்துல கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் கீழே அவங்க மேலேயும் நடவடிக்கை எடுக்க சொன்னாங்க ஜட்ஜஸ் அந்த இடத்துல. So CCTV footage ஒரு பெரிய விஷயம்.
okay.
அவர் தான் அங்கே போய் கோகுல்ராஜை கூட்டிட்டு வந்ததுக்கான ஒரு விஷயம், முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் இங்கே என்ன அப்படின்னா, இந்த இவங்க அந்த ஆடியோ நோட்ஸ் இருக்கு இல்லையா, இவங்க கூட பேசினது, விஷ்ணுபிரியா கூட பேசினது, அந்த டிஎஸ்பி கூட, அது ஒரு ரெண்டாவது பெரிய எவிடன்ஸ்.
ம் கார்த்திகை okay okay okay
மூணாவது, இந்த புதிய தலைமுறையில வந்து ஒரு வீடியோ கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டாக அமைஞ்சிருச்சு. அது எப்படின்னா, இவர் ஒரு கேள்வி கேட்குறாரு ஆங்கர், அதில் கேள்வி கேட்கும்போது என்னங்க அதுக்காக நீங்கள் என்ன கொலைலாம் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்கும்போது, என்னுடைய இனத்துக்கு, என்னுடைய சமூகத்துக்கு, என்னுடைய ஜாதிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது நான் என்ன வேணா செய்வேன், எவ்வளோ தூரம் வேணா இறங்குவேன். அப்போ which means we can correlate this.
okay okay.
Okay, அப்போ நான் என்ன வேணா போவேன், என்ன வேணா பண்ணுவேன்னா அப்போ இந்த கொலையை நீங்கள் தானே பண்ணியிருக்கீங்க. அதனால தான் ஸ்மார்ட்டாக. அப்புறம் என்ன ஆச்சுன்னா, அந்த இடத்துல ஃபோனும் கைப்பற்றப்பட்டுச்சு. கோகுல்ராஜ் ஃபோனுமே கைப்பற்றப்பட்டதுல தான் தெரிய வந்தது என்னன்னா, அந்த வீடியோ இருக்கு இல்லையா, அந்த வீடியோ வந்து ஃபோர்ஸ் பண்ணி எடுக்க வச்ச ஒரு வீடியோ. அதே வீடியோ இந்த யுவராஜோட டிரைவரோட நண்பர்கிட்டையும் இருந்ததை பார்க்க முடிஞ்சது. ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி தான் அந்த சூசைடல் நோட்டும் அங்கே எழுத வச்சிருக்காங்க, வீடியோவும் ஃபோர்ஸ் பண்ணி தான் எடுக்க வச்சிருக்காங்க அதில். ஸோ இது எதுவுமே அவராக அவருடைய ஒப்புதலின் பேரில் பண்ண ஒரு விஷயம் கிடையாது அப்படின்னு இது எல்லா ஃபேக்டர்ஸையும் வந்துட்டு இங்கே கான்ஸ்டியூட் பண்ணப்பட்டு தான் நமக்கு இங்கே இந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கப்பட்டதை நம்மளால பார்க்க முடிஞ்சது.
இப்போ பாதிக்கப்பட்ட அந்த குடும்பம் வந்து இப்போ இவர் வந்து நீதித்துறைக்கின் அடிப்படையில இவருக்கு வந்து வழக்குகள்லாம் போடப்பட்டு இவருக்கு தண்டனை கொடுத்தாச்சு அப்படின்னு அவங்க தண்டனை இருக்கு, யார் என்ன தவறு செஞ்சாலும் சட்-, சட்டம் வந்து அதுக்கான தண்டனைகளை கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆறுதல் அடைஞ்சிட்டு இருக்கும் பொழுது திருப்பி வந்து நீங்க என்னதான் நீங்க தண்டனைலாம் கொடுத்தாலும் நான் வந்து இந்த மாதிரி தான் இருப்பேன், நான் என்னெல்லாம் யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது, நான் வந்து பெரிய ஆள் அப்படின்றத காட்டிக்கிற வகையில தான் இப்போ நடந்த அந்த வீடியோ எல்லாம் பார்க்க முடிஞ்சுது நம்மளால.
ஆமா,
இப்போ அந்த பாதிக்கப்பட்டவங்க வந்து அதை எப்படி எதிர்கொள்ள முடியும்? இது இந்த இடத்துல ஏதோ ஒரு இடத்துல ஒரு வீக்கரான ஒரு சிஸ்டம் இருக்கா, இல்ல இது எப்படி இந்த இதெல்லாம் சாத்தியமாகுது? தண்டனை இருக்கு அப்படின்றப்போ அவர் இந்த மாதிரி ரியாக்ட் பண்றாருன்னா அப்ப பாதிக்கப்பட்டவங்க தானே இன்னும் பாதிக்கப்பட தானே போறாங்க.
கண்டிப்பா.
அதுதான் அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஏன்னா சி கண்டிப்பா இதை பார்க்கும்போது அவங்க அம்மாவுக்குலாம் எப்படி இருக்கும், அந்த தன்னுடைய குடும்பத்துல ஒருத்தவங்களை இழந்துட்டு ஒரு விஷயம் இருக்காங்க அப்படின்னும் போது, சி இங்க அதுதான் விஷயம். இப்போ நீங்க ஒன்றும் இல்லை, ஹேபிச்சுவலா ஒரு விஷயத்தை எல்லாரும் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரி, அந்த மாதிரி நம்ம எடுத்துப்போம்.
ம்.
அந்த மாதிரி ஹேபிச்சுவலா நம்ம போகும்போது ஒரு சில விஷயங்கள்ல அவங்களுக்கு என்னன்னா அந்த விஷயம் மறுத்துரும்.
ம்.
இப்போ திரும்ப ரெகுலரா கொலை பண்றான் அப்படின்னா, அவன் கூலிப்படை அப்படின்னா அவனுக்கு என்ன ஜெயில் தானே, இதோ நான் போயிட்டு வரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு அப்படின்னு திரும்ப முப்பது நாள்ல வெளியே வர்றது, திரும்ப ஜெயிலுக்கு போறது, என்னோட குடும்பம் இங்க சேஃபா இருக்கா, அவங்களுக்கு தேவையான பணம் அங்க இருக்கா அப்படிங்கிற விஷயம் தான்.
ம்.
ஓகேவா? இவருமே அந்த இடத்துல என்ன என்ன இதுல நம்ம பார்க்க முடியுது அப்படின்னா, இவர் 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 அது ரொம்ப ப்ரைடா தான் எடுத்துக்கிறாங்க. அந்த சமூகத்தை சார்ந்தவர்களே வந்துட்டு அப்பா எங்களோட இனத்தை காக்க வந்த தலைவன் சொல்றாங்கன்னா அப்ப அப்ப அதை எப்படி நம்ம எடுத்துக்க முடியும்? சி ஸ்டில் இன்னமும் நான் நிறைய பேரை பார்த்துட்டு தான் இருக்கேன், நானுமே நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். எனக்குமே அது ரொம்ப கோபமா வர ஒரு விஷயம் தான். பர்சனல் லைஃப்ல நான் சொல்றேன், சில பேர்லாம் நான் ஒரு பர்சன் கிட்டலாம் பேசும்போது அந்த பர்சன் சொன்னது என்ன அப்படின்னா, இத்தனைக்கும் அந்த பர்சன் வந்துட்டு நல்லா படிச்ச ஒரு பர்சன், ரொம்ப அவேர்னஸ் இல்லாமல் இல்லிட்ரேட்லாம் கிடையாது. நாளைக்கு எனக்கு குழந்தை பிறந்து என் பையன் போய் ஒரு பொண்ணை பாக்குறான்னா என்னுடைய சமூகத்தை சார்ந்த பெண்ணை தான் நீ சைட் அடிக்கணும்னு நான் சொல்லுவேன், என்னுடைய சமூகத்தை சார்ந்த பெண்ணுக்கிட்ட தான் நீ ஃப்ரெண்ட்ஷிப்பே வச்சுக்கணும்னு நான் சொல்லுவேன். எங்க இருக்கோம் நம்ம? டுவெண்ட்டி, அந்த பையன் பிறந்து என்ன இப்போ ஒரு வயசு ஆகுது, அப்போ யோசிச்சு பாருங்க, இன்னும் இருபது வருஷம் இல்லை ஒரு ஸ்கூல் இன்னொரு எடுத்துக்கோங்க, இன்னும் ஆறு வருஷம்.
ம். டுவெண்ட்டி ஃபைவ்.
அப்ப சின்ன வயசுல இருந்து அவங்க ஜாதி வெறி அவங்க வந்து ஊட்டி ஊட்டி தானே வளர்க்குறாங்க இங்க. அப்ப ரத்தத்திலேயே ஊறுது இல்லையா?
கண்டிப்பா.
அப்ப நான் ஜாதிக்காக என்ன வேணா- அதுதான்டா பெருசு. அப்ப மனிதனோட மனசு, மனுஷனோட எமோஷன்ஸ், மனுஷனோட உயிரெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதுதான்
அதுதான் மேம், இப்போ ஜாதிய ரீதியா ஒண்ணு இருக்கு அப்படின்றப்போ இந்த மாதிரியான ஒரு தண்டனை கொடுக்குறாங்க. ஆனா அந்த தண்டனை வந்து இப்போ பிரயோஜனமே இல்லாம அது மாதிரி தானே இப்போ அந்த விஷயம் வந்து இருக்கு.
இது நம்ம பிரயோஜனம் இல்லாமன்னு சொல்ல முடியாது. சி ஏன்னா
அதான் அப்ப அப்ப ஏன் வந்து அந்த ஒரு ரியலைசேஷன் இல்ல, இல்ல ஒரு குற்ற உணர்ச்சி இல்ல, எதுவுமே இல்ல அப்படின்றப்போ அந்த தண்டனையை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
சி இப்போ லாவோட சிஸ்டம் அதுதான், ரெஃபர்மேட்டிவ் தான். ஒருத்தவங்க உள்ள போகணும் போற பட்சத்துல அவங்க திருந்தணும், பயம் வர வைக்கணுன்றதை தாண்டி இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க நின்ன இடத்துல வச்சு சுட்டுறணும், சுட்டு கொன்னுடணும் அப்படிலாம் சொல்லுவாங்க.
ம். அதான்.
அதனால பயம் வரப்போதான்னு கேட்டா இதுக்கே பயம் வரலாமோ, அதனால பயம் வர ஃபேக்டர் கிடையாது. அவங்களுமே நாளைக்கு திருந்தணும், அவங்க உள்ள போய் மாறணும், அவங்க ரியலைசிங் ஃபேக்டர் கொண்டு வரணும். இது இன்னும் சில பேருக்கு எக்ஸாம்பிளாக செட் ஆகணும் அப்படிங்கிறது தான் இங்க ஒரு சிஸ்டமாவே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஓகேவா? பட் இங்க இல்லைங்க, நான் என்ன வேணா பண்ணுவேன், அது எப்படின்னா, இது எப்படி என்னோட ஜாதிக்காக நான் உயிரை கூட கொடுப்பேன், புரியுதா?
ம்.
அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் இந்த இடத்துல. உயிரையும் எடுப்பேன், உயிரையும் கொடுப்பேன், ஆனா நான் என் உயிர் போறதுக்கு முன்னாடி அவன் உயிர் போயிடணும் அந்த இடத்துல, அதை நான் செஞ்சிருவேன். அந்த மாதிரி கான்செப்டா தான் இது நம்மளால பார்க்க முடியும் இந்த இடத்துல.
ஆனா இன்னும் சில கேசஸ்லாம் வந்து நீங்க உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் மேம். இப்போ இந்த மாதிரி சில கேசஸ்ல சாதிய கொடுமைகளால கொலை பண்ணப்பட்டு இப்படி உள்ள போயிட்டு திருப்பி வெளியில வந்தவர் வந்து இப்படி வெளில வராருன்றப்போ இந்த பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்து இப்போ இவங்கள இவங்க கிட்ட திருப்பியும் வயலண்டா வந்து திருப்பி வயலன்ஸ்ல ஈடுபடுறாங்க அப்படின்னா இவங்க மேல அப்போ என்ன எந்த மாதிரியான அக்யூசேஷன் வைக்க முடியும்னு நான் கேக்குறேன்.
கண்டிப்பா. ஏன்னா இப்போ இவங்க ஏதோ அவங்க இப்போ எடுத்துக்கோங்களேன், அவங்க அம்மாவோ அவங்க அண்ணனோ ஏதோ அந்த இடத்துல ஏதோ கிராஸ் ஆகுறாங்களோ இல்லை வந்து இருப்பாங்க கூட.
திருப்பி இவங்க போய் பதிலுக்கு பண்றாங்கன்றப்போ அவங்க மேல நம்ம எந்த அக்யூசேஷன் வைக்க முடியும்?
சி அதுதான் ஆகும் இப்போ கண்டிப்பா. ஏன்னா சி சட்டம் அவங்களோட வேலையை அந்த இடத்துல செஞ்சிருச்சுல, நீங்க ஏன் போறீங்கன்னா அப்ப இவங்க மேலே தான் அந்த இடத்துல அக்விசிஷன் வரும். சி இந்த இடத்துல மனதா மனது மனசு மனசோட வலி கவலை எல்லாமே தாண்டி கல்ச்சுரல்ஸ் வேல்யூஸ் ஒரு விஷயம் இருந்தாலும் மனசுன்னு இருந்தாலும் அதை தாண்டி லான்ற ஒன்று தான் ப்ரிவேல் ஆகுதுங்க.
ம்.
ஏன்னா no one is above law, nothing is above law, அந்த கான்செப்ட் தான் இந்த இடத்துல இல்லையா?
ஓகே.
ஏன்னா சி ஒருத்தவங்களை நம்ம அதெல்லாம் சொல்றேன், ஒருத்தவங்க நம்மளே தடுக்கும் செல்ஃப் டிஃபென்ஸ்க்கு அடிக்கிறோம்னாலோ சடன் ப்ரொவகேஷனால நம்ம அடிக்கிறோம் அப்படின்னாலுமே மினிமல் ஃபோர்ஸ் தான் அங்கே யூஸ் பண்ணணுன்றது பேஸ் லைன் அந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு.
ம் ம் ம்
ஒருவேளை என்னை விட்டுறதா என்ன கொலை பண்ணிருப்பாங்க, அதாவது இவனை கொலை பண்ணனா அங்கேயும் நீங்க ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்கணும் அந்த இடத்துல. இதுதான் இப்போ இப்படி ஆகுது. இப்போ எப்படி ஆகும்னா இப்போ ஆயிடுச்சா, இவங்க குடும்பத்துல யாரோ ஒரு வன்மத்தை அதை வச்சுக்கிட்டு இவங்க ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்கன்னா திரும்ப அந்த குடும்பத்துல இருந்து ஒருத்தவங்க இந்த குடும்பத்தை பண்ணுவாங்க. இந்த மாதிரி தான் இந்த விஷயங்கள் போயிட்டே இருக்கே தவிர்த்து இதுல ரியலைசிங் பாயிண்ட் அப்படிங்கிறது பத்துல ஒருத்தருக்கு இருந்தாலும் ரொம்ப பெரிய விஷயமா தான் இங்க பார்க்கப்படுது.
ஓகே மேம், இன்றைக்கு சோஷியல் மீடியால வந்து ஒரு வீடியோ ட்ரெண்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தா அது இந்த வீடியோவா இருக்கு. ஸோ கோகுல்ராஜ் அவர்களுடைய மரணம், இந்த வீடியோனால ஏற்பட்ட அதிர்ச்சி, இது எல்லாத்தையும் பத்தி பல விஷயங்கள் எங்ககிட்ட கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி.
நன்றி.